கோவில் வழிபாடு என்னும் தலைப்பில் கவிஞர் தேசிகவிநாயகம்பிள்ளை அவர்களின் கவிதை. வணக்கம். வருடத்தின் நடுப்பகுதியான இன்றைய நாட்களில் கோவில்களில் வருடாந்த உற்சவங்களும் திருவிழாக்களும் நடைபெறும் காலமாகும். அதனால் இக்காணொலியில் கவிஞர் தேசிகவிநாயகம்பிள்ளை அவர்களின் கோவில் வழிபாடு என்ற கவிதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன். கோவில் வழிபாடு. கோவில் முழுவதும் கண்டேன், உயர் கோபுரம் ஏறிக் கண்டேன், தேவாதி தேவனையான் தோழி தேடியும் கண்டிலனே. ஒரு பெண் தனது தோழிக்கு தன் மனதில் நினைப்பதை சொல்வது போல் எழுதப்பட்டுள்ளது. கோவில் முழுவதும் போய் தேடி பார்த்து விட்டேன். உயரமாக அமைந்த கோபுரத்தில் கூட தேடி பார்த்து விட்டேன். தோழி தேவாதி தேவனான எம்பிரானை எங்கேயும் காணவில்லை என்று கூறுகிறாள். தெப்பக் குளங்கண்டேன், சுற்றி தேரோடும் வீதி கண்டேன், எப்பில் வைப்பாம் அவனை தோழி ஏழையான் கண்டிலனே. கோவில் முழுவதும் தேடி பார்த்துவிட்டு அங்கே இல்லை எனவும் அருகில் தேடி பார்க்கலாம் என்று தெப்ப குளப்பக்கமாகவும் தேடி போய் பார்த்தேன். பின்னர் கோவிலைச் சுற்றி வந்து இறைவன் தேரில் ஏறி உலா வரும் வீதி எங்கும் பார்த்து கொண்டு விட்டேன். ஆனால் இந்த கடவுளை இன்னும் காணவில்லையே, அதனால் நான் ஏழையாகிப் போனேனே என்று வருந்துகிறாள். சிற்பச் சிலை கண்டேன், நல்ல சித்திர வேலை கண்டேன், அற்புத மூர்த்தியினை தோழி அங்கெங்கும் கண்டிலனே. சிற்பங்களும் சித்திரங்களும் நிறைந்த கோவில் பிரகாரத்தைச் சுற்றி வந்து சிற்பங்களை உற்று உற்று பார்த்தேன். சித்திரங்களையும் ஆராய்ந்து பார்த்து விட்டேன். ஆனால் தோழி அற்புதங்கள் நிறைந்தவன் என கூறுகிறார்களே, அந்த கடவுளை என்னால் காண முடியவில்லையே என்று வருந்துகிறாள். அவள் மனதின் ஏக்கத்தை எவ்வளவு அழகாக அங்கெங்கும் கண்டிலனே என எழுதியிருக்கிறார். பொன்னும் மணியும் கண்டேன், வாசம் பொங்கும் பூ மாலை கண்டேன், என்னப்பன் நம்பிரானை தோழி இன்னும் யான் கண்டிலனே. இறைவன் திருவுருவை பொன்னும் மணியும் கொண்டு அலங்கரித்து பூமாலை சாத்தியிருக்கிறார்கள். அவையெல்லாம் என் கண்ணுக்கு நன்றாக தெரிகின்றன. ஆனால் என்னப்பன் எம்பிரான் எனக்கு இன்னும் தெரியவில்லையே தோழி. தூபமிடுதல் கண்டேன், தீபம் சுற்றி எடுத்தல் கண்டேன், ஆபத்தில் காப்பவனை தோழி அங்கேயான் கண்டிலனே. நறுமணப் பொருட்கள் கொண்டு தூபமிடுகிறார்கள். தனி தீபத்திலிருந்து அடுக்கு தீபம் வரை சுற்றி தீபாராதனை செய்கிறார்கள். இவை எல்லாவற்றையும் என் கண்கள் காண்கின்றன. ஆனால் ஆபத்து வரும்போது காப்பாற்றுவான் என்று சொல்லுகிறார்களே, அவனை மட்டும் அங்கே காணவில்லையே. தில்லைப்பதியும் கண்டேன், அங்கு சிற்றம்பலமும் கண்டேன், கல்லைக்கனி செய்வோனை தோழி கண்களால் கண்டிலனே. தில்லை கோவிலை நன்றாக பார்த்து விட்டேன். அங்கே சிற்றம்பலத்தையும் கண்டுவிட்டேன். கல்லை கூட தன் அருளாலும் அன்பாலும் கனியச் செய்பவன் இறைவன் என்கிறார்களே, நான் அவனை என் கண்களால் பார்க்கவில்லையே.
என்ற ஆற்றாமை அவள் மனதில் பரவி கிடக்கிறது. கண்ணுக்கினிய கண்டு மனதை காற்றில் அலைய விட்டு பண்ணிடும் பூசையாலே தோழி பயனொன்று இல்லையடி. கண்ணுக்கு குளிர்ச்சியானவற்றை பார்த்து கொண்டு மனதை ஐம்புலன்கள் வழியாக அது போன போக்கில் அலைய விட்டு கொண்டு பூசை செய்தால் என்ன, கோயிலைச் சுற்றினால் என்ன, என்ன செய்தாலும் எந்த பயனுமே இல்லை, இறைவனை பார்க்கவே முடியாது தோழி என்கிறாள். இறுதியில் அவளுக்கு புரிகிறது, உள்ளத்தில் உள்ளானடி அது நீ உணர வேண்டுமடி, உள்ளத்தில் காண்பாயெனில் கோயில் உள்ளேயும் காண்பாயடி. உள்ளத்தில் உள்ளானடி அது நீ உணர வேண்டுமடி, உள்ளத்தில் காண்பாயெனில் கோயில் உள்ளேயும் காண்பாயடி. அவரவர் மனங்களில்தான் இறைவன் இருக்கிறான். அதை உணர்ந்து கொள்பவர்கள் கோவிலிலும் இறைவனை காண்பார்கள். அதாவது உள்ளத்தை கெட்ட சிந்தனைகளற்று தூய்மையாக வைத்து அதில் இறைவனை காண்பவர்கள் இறைவனை எல்லாவற்றிலும் காண்பார்கள். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என எங்கும் நீக்கமற நினைந்திருக்கும் இறைவனை காணும் வழியை எவ்வளவு எளிமையாக எல்லோருக்கும் விளங்கும் விதமாக அன்றாட நிகழ்வை கொண்டு மிக அழகாக எழுதியுள்ளார் கவிஞர் தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள். இக்கவிதையை வாசித்து உணரும் போது மனதில் அவ்வளவு பரவசம் உண்டாகிறது. அதனை நீங்களும் உணர்வீர்கள் என நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் செக்ஷனில் எழுதுங்கள். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.